ஒரு தொழிலதிபர் இரவு நேரத்தில் தனியாக காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இடி, மின்னல், கனமழை கொட்டிக்கொண்டே இருந்தது. அவர் ஓய்வெடுக்க ஒரு இடம் தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது சாலையின் ஓரத்தில் ஒரு பழைய ஹோட்டலின் விளக்குகள் மின்னியதை பார்த்தார். நிம்மதி அடைந்து காரை நிறுத்தினார். உள்ளே சென்றார். ரிசப்ஷனில் ஒரு பெண் இருந்தார். அவர் சாவியை தந்து அறையெண் சொன்னார். அறை மிகவும் சுத்தமாக இருந்தது. இரவு உணவும் மிகச் சிறப்பாக வந்தது. எல்லாம் இயல்பாகத்தான் இருந்தது. அடுத்த நாள் காலை வெளியேற ரிசப்ஷனுக்கு வந்தார். ஆனால் அங்கே யாரும் இல்லை. வெளியே வந்து பார்த்தார். அவர் தங்கியிருந்த அந்த ஹோட்டல் இடிபாடுகளாய் நின்றிருந்தது. ஜன்னல்கள் உடைந்து, சுவர்கள் பாசி பிடித்து, பல ஆண்டுகளாக யாரும் அங்கு தங்கியதற்கான சுவடே இல்லை. அவர் கையில் இருந்த சாவியை பார்த்தார். அதில் இன்னும் அந்த ஹோட்டலின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த ஹோட்டல் உண்மையிலேயே இருந்ததா, அல்லது அந்த இரவு அவர் நிழல் உலகின் விருந்தினராக இருந்தாரா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.